காலையில் எடுக்கக்கூடிய பானம் எல்லாருக்கும் காலையில் ஒரு தேநீர் குடிக்கணும் இல்லை ஒரு காஃபி குடிக்கணும் எந்திரிச்ச உடனே ஏதாவது குடிச்சாதான் அடுத்து உற்சாகமாக இருக்கும் குடிக்கலாம் தப்பு இல்லை காலையில் முதல்ல ஏதோ ஒரு பானம் எடுப்போம் இன்றைக்கு இந்த கூட்டத்திலிருந்து எடுத்து செல்ல வேண்டிய செய்திகள் டேக் ஹோம் மெசேஜ் அப்படின்னு எடுத்தோம்னா நம் வீட்டில் தினசரி ஏதாவது ஒரு காலை பானமாக ஒண்ணு கரிசாலை குடி சளி இருமல் இருக்கா கரிசாலை கொடுங்க இல்ல சார் சளி இருமல் எனக்கு எப்ப பார்த்தாலும் நிஞ்ச கரிச்சுக்கிட்டே இருக்கு எது எதிர்கழிச்சுக்கிட்டே இருக்கு வாய்வா இருக்கு வயிறு உப்புசமா இருக்கு வெறும் இஞ்சி எலுமிச்சம்பழம் தேன் போதும் இஞ்சி சாறு ஒரு அஞ்சு எம்எல் எலுமிச்சம்பழ சாறு ஒரு அஞ்சு எம்எல் கொஞ்சம் இனிப்புக்கு தேன் நல்ல வெந்நீர்ல கலந்து காலையில் குடிங்க இளஞ்சூட்டோட எவ்வளவு உற்சாகம் கிடைக்கும்னு குடிச்சு பார்த்தா தான் தெரியும் பேசி பார்த்தா தெரியாது கேட்கும்போது எல்லாம் தலையத்துல நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு அதுக்காக மெனக்கடலைன்னு வைங்க நடக்காது காலை தேநீர் வீட்டில் ஒரு நாலு டப்பா வச்சுக்கோங்க ஒரு கரிசிலாங்கண்ணி டப்பா ஒரு நெல்லிக்காய் டப்பா சின்ன பிள்ளைகளுக்கு நெல்லிக்காய் டீ அவ்வளவு நல்லது அதனுடைய சுவையே தனி நெல்லிக்காய் டீ போட்டு குடிச்சு பாருங்க அதிலிருந்து வரக்கூடிய ஒரு மெல்லிய புளிப்பும் அதில் தேன் சேர்க்கிறதுனால கிடைக்கிற ஒரு மெல்லிய இனிப்பும் கூடவே கொஞ்சம் இளஞ்சூடான ஒரு இதுவும் குடிக்கும்போது அந்த நெல்லி தேநீர்னுடைய சுவை கிட்ட நிற்க முடியாது குடிச்சாதான் தெரியும் நமக்கு இங்கிலீஷ்காரன் வந்தோடனே அங்கேருந்து அவன் தேயிலையை கொண்டு வந்துட்டா அந்த தேயிலையை வந்து தேநீராக்கி நம்ம எல்லாரும் குடிச்சிட்டு இருக்கோம் மிகச்சிறந்த பானம் தேயிலை சந்தேகமே இல்லை ஆனால் நம்ம ஊர்ல அதே மாதிரி மூலிகள் ஏராளமா இருந்திருக்கு நம்ம ஏன் மறக்கணும் கரிசலாங்கண்ணிக்கு எங்க போய் வெளிநாட்டுக்கா போனோம் இந்த பக்கத்துல போனால் கரிசலாங்கண்ணி கிடைக்கும் அத்தனை சித்த மருத்துவ நிலையங்களும் நான் ஒரு இன்னைக்கு காலையில இருந்து பல திட்டக்குழு சார்பாக பல சித்த மருத்துவமனைகளை போய் பார்த்துட்டு வரேன் எல்லா சித்த மருத்துவமனையிலும் குட்டி குட்டியா ஒரு மூலிகை தோட்டம் அமைச்சிருக்காங்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறு வசதியை வச்சு அங்கே கரிசிலாங்கண்ணியை வச்சுருக்காங்க முசு முசுக்க வச்சுருக்காங்க நம்ம போய் பார்த்துட்டு வந்தால் நம்ம வீட்டு தோட்டத்தில் எங்கே எது கரிசிலாங்கண்ணி எது முசுக்கு முசுக்கன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்து கஷாயம் போட்டு நம்ம குடிக்கலாம் மழைக்காலம் வந்தால் காய்ச்சல் காலம் வந்தால் ஓடிப்போய் நிலவேம்பு கஷாயம் குடிக்கிறோம் இல்லையா கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் கபசுரம் குடிநீர் குடிக்கிறோம் இல்லையா அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜ் தினசரி நமக்கு வேணும் அன்றைக்கு என்ன குடிச்சாங்க இன்னைக்கு என்ன குடிக்கிறோம் சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவ சுருக்கம் அப்படின்னு ஒரு புத்தகம் அதில் நான் எடுத்து பாத்துறேன் அன்னைக்கு என்ன எல்லாரும் எடுத்திருக்காங்க பெரும்பாலானவர்கள் கரிசிலாங்கண்ணியும் முசுபுசுக்கையும் குடித்திருக்கிறாங்க கரிசலாங்கண்ணி கீரையும் முசுமுசுக்கை அதுக்கு இன்னொரு பேர் தமிழ் பேர் இரு குரங்கின் கை அப்படிம்பாங்க ரெண்டு குரங்கோட கை எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த இல இருக்கும் அந்த முசுமுசுக்கையும் கரிசலாங்கண்ணியும் நெஞ்சில கபம் கெட்டாம சளி கெட்டாம இருப்பதற்கான மிக முக்கியமான மூலிகை கரிசலாங்கண்டியை வள்ளலார் வந்து தேகராஜன் அப்படிம்பாரு தேகரா சச்சுரதம் கூட்டி பாகமுர காய்ச்சி பருகுவார் காகமனும் உள்ள ஒரு தேரன் உள்ள ஒரு பாட்டு என்ன அர்த்தம் அப்படின்னா தேகரா சச்சுரதம் தில்லிய நேர்நேர் கூட்டி தேகராஜன்னா கரிசலாங்கண்டி தில் தில்லுன்னா நல்லெண்ண ரெண்டையும் சேர்த்து காய்ச்சி எண்ணெயாக்கி அந்த கரிசாலை தைலத்தை ஒரு ஸ்பூன் குடிச்சா காகம் உணும் சளி இருமி துப்புனா துண்ட சளி வந்து விழுந்துச்சுன்னா காக்கா தூக்கிட்டு போகும் அது வந்து புரோட்டீன் அந்த சளி வந்து ஒரு மியூக்கோ புருளன்ஸ் கூட்டம் அது அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போகும் அப்படியான சளி ஒன்றது வருதுன்னா என்ன அர்த்தம் உனக்கு க்ரானிக் பிராங்கைட்டிஸ் இருக்கு கபம் கட்டி போயிருக்கு அப்படி கபம் இருப்பவர்களுக்கு கரிசலாங்க நீ ஒரு அருமருத்து முசு முசுக்கை ஈழை இழைப்பு போகும் கான் அப்படின்னு வரும் முசு முசுக்கையின் இருகரங்கின் கை அந்த பாடல் ஈழை இழைப்பு சளி இருந்து சின்ன பிள்ளை கொய் கொயின்னு இழைக்கக்கூடிய ஒரு நெஞ்சில் கபம் கட்டி இருக்கக்கூடியதுல முசு முசுக்கையை குடிச்சிருக்காங்க இதெல்லாம் அன்னைக்கு இருந்த தேநீர் என்னுடைய ரொம்ப பாசத்துக்குரிய ஒரு எழுத்தாளர் வண்ணதாசன் அடிக்கடி ஒரு வார்த்தையை எழுதுவாங்க மெனக்கெடல் திருநெல்வேலியில் அந்த வார்த்தை ரொம்ப அதிக புழக்கத்தில் உள்ள வார்த்தை கொஞ்சமாவது மெனக்கெடுறாரு கொஞ்சமாவது அது எப்படி நான் அந்த மெனக்கடலை பிரிச்சு பிரிச்சு மேனி கடல் அப்படின்னு இருந்திருக்குமா எப்படி மெனக்கடல் வந்துருக்கு கரிசனம் அந்த அக்கரை அந்த கரிசனம் அந்த மெனக்கடல் நம்ம இருக்கணும் நம்ம வீட்டுல ஒரு சின்ன டப்பால நம்ம போய் வாங்குறோம் ஏ அதிமதுரம் அடங்கியது அப்படின்னு ஒரு பாட்டி டிவியில சொன்ன உடனே த்ரீ ரோஸ் டீயை வாங்கி வைக்கிறோம்ல நூறு ரூபாய்க்கு நாம ஏன் ஒரு கரிசலா கண்ணி டப்பா பொடியை வாங்கி வைக்க கூடாது ஏன் புசு புசுக்கை பொடியை வாங்கி வைக்க கூடாது வியாதி இருக்கு கட்டுப்படாத சர்க்கரையா இருக்கு மாத்திரை வாங்கி போடுறோம் ஓகே கூட சேர்ந்து ஒரு ஆவாரை கஷாயம் காலையில் காலையில் ஒரு கப் ஆவாரை குடிநீர் ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சொல்லி அந்த ஆவாரையை பற்றி படிக்கிறோம் அவ்வளவு சிறப்பு அந்த ஆவாரை நல்ல உலர் நிலங்களை இந்த சமயத்துல தான் எல்லா இடத்துலையும் பூத்து குலுங்கி கிடக்கு அந்த ஆவாரையை பறிச்சு வந்து உலர்த்தி அதை வீட்டில் வச்சிருந்து ஒரு தேடீராக ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே பாட்டு சித்த மருத்துவத்துல காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் என்ன அர்த்தம் காவிரி நீர் இனிப்பு நீர் யூரின்ல வந்து தேனா யூரின் போகுது அப்படின்னா சக்கரை பெருக்கெடுத்து ஓடுதுன்னு அர்த்தம் ரத்தத்துல அதுவும் சரியாகும் கடல் நீர் உப்பு நீர் யூரின் ரொம்ப உப்பா இருக்கு புரதம் கழிகிறது ஏற்கனவே டயாபெட்டிக் இருந்து இருந்து நியூரோபதி நெஃப்ரோபதி சேஞ்சஸ் வந்தாச்சு இந்த ரெண்டு கண்டிஷன்லேயும் வராம தடுக்கணும்னா நீங்கள் உரிய மருத்துவம் எடுத்துக்கொள்ளுங்கள் அது ஆங்கில மருத்துவமோ சித்த மருத்துவமோ ஆயுர்வேதமோ என்ன மருத்துவம் எடுத்துக்கிட்டாலும் ஆவாரை டீ காலையில் ஒரு தேநீராக குடிப்போம் ஸோ ஒரு கரிசாலை தேநீர் ஒரு நெல்லி தேநீர் ஒரு ஆவாரை தேநீர் ஒரு இஞ்சி சுக்கு மல்லி காஃபி ஏதோ ஒன்று காலை பானம் ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜாக இருக்கு இல்லை சார் எனக்கு டீ தான் வேணும் குடிங்க ஆனா டீல தயவு செய்து பாலை ஊத்தாதி உலகத்திலேயே டீல பால் ஊத்துற ஒரே கூட்டம் நம்ம தான் எப்ப போனாலும் மூணு டீ நாலு டீனு பால் டீய குடிச்சு குடிச்சு அந்த டீ குடிய பயனே போயிடும் டீனுடைய முழு பயன் வேணும்னா அது பிளாக் டீயா தான் இருக்கணும் பிளாக் டீயோ கிரீன் டீயோ இல்லைன்னா அதுல கொஞ்சம் சுவையை ஊட்டணும்னா கொஞ்சம் சின்னமான் போட்டுக்கோங்க கொஞ்சம் லவங்கப்பட்டை போட்டுக்கோங்க இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க ஏதாவது போட்டு ஒரு நல்ல மருத்துவ குணமுள்ள ஒரு மூலிகையை தேநீராக எடுத்துக்கொள்ளும் காலையில் ஃபங்க்ஷனல் விவரிச்சு